24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
முதற்கட்ட வாக்குப்பதிவுல மணிப்பூர்ல பல இடங்கள்ல வன்முறை சம்பவங்கள் அரங்கேறிய நிலையில அங்க 11 வாக்குச்சாவடிகள்ல மறு வாக்குப்பதிவு நடத்தப்படும்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இந்தியால இந்த முறை மொத்தம் 7 கட்டமா மக்களவை தேர்தல் நடக்குது. அதுல தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள்ல மொத்தம் 102 தொகுதிகளுக்கு வெள்ளிக்கிழமை மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சது. நாடு முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல நடந்த இந்த தேர்தல் பெரும்பாலும் அமைதியான முறையிலேயே நடந்தது. இருந்தாலும் மணிப்பூர்ல பல இடங்கள்ல வன்முறை சம்பவங்கள் அரங்கேறுச்சு. அதனால அங்க வாக்குப்பதிவு சில இடங்கள்ல பாதிக்கப்பட்டது. அதாவது மணிப்பூர் மாநிலத்துல இருக்கிறதே இன்னர் மணிப்பூர் மற்றும் அவுட்டர் மணிப்பூர்னு மொத்தம் 2 மக்களவை தொகுதிகள் தான். இருந்தாலும் மணிப்பூர்ல வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்துட்டு இருக்கிறதால ஏப்ரல் 19 மற்றும் 26 ஆகிய தேதிகள்ல 2 கட்டங்களா வாக்குப்பதிவு நடக்கும்னு அறிவிக்கப்பட்டது. அதாவது அதுல இன்னர் மணிப்பூர் முழுமையாவும் அவுட்டர் மணிப்பூர்ல சில பகுதிகளுக்கு மட்டும் கடந்த 19ஆம் தேதி தேர்தல் நடந்தது. அப்போ இன்னர் மணிப்பூர்ல சில இடங்கள்ல வன்முறை ஏற்பட்டது. இதற்கிடையே இன்னர் மணிப்பூர் தொகுதியில வன்முறையால பாதிக்கப்பட்ட 11 வாக்குச்சாவடிகள்ல திங்கட்கிழமை மறு வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இது சம்பந்தமா அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கு. இந்த 11 வாக்குச்சாவடிகள்ல வெள்ளிக்கிழமை நடந்த வாக்குப்பதிவு செல்லாதுன்னு தலைமை தேர்தல் அதிகாரி அறிவிச்சிருக்காரு. இன்னர் மணிப்பூர் தொகுதிகளுக்குட்பட்ட 32 சட்டசபை தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடந்தது. அதுல வன்முறையால பாதிக்கப்பட்ட நோட்டசின்புடி, குரை, ஷேத்ரிகாவ், தோக்சு, யூரிபோக் உள்ளிட்ட 5 சட்டசபை தொகுதிகள் இருக்கக்கூடிய 11 வாக்குச்சாவடிகள்ல மட்டும் மறு வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. மணிப்பூர்ல வெள்ளிக்கிழமை நடந்த வாக்குப்பதிவு வன்முறையால பாதிக்கப்பட்டது. அங்க 68% வாக்குகள் பதிவான போதிலும் மாநிலத்துல சில இடங்கள்ல துப்பாக்கிச்சூடு, மிரட்டல், வாக்குப்பதிவு இயந்திரங்களை சேதப்படுத்தினது உள்ளிட்ட சம்பவங்களும் அரங்கேறி இருந்தது. குறிப்பா இம்பால் கிழக்கு மற்றும் இம்பால் மேற்கு பகுதிகளில் குறைந்தது 4 வாக்குச்சாவடிகள்ல வாக்குப்பதிவு இயந்திரங்களை சூறையாடி இருந்தாங்க. இன்னர் மணிப்பூர் தொகுதியில இருக்கக்கூடிய 32 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடந்த நிலையில அவுட்டர் மணிப்பூர் தொகுதிக்குட்பட்ட 15 சட்டமன்ற தொகுதிகள்ல மட்டும்தான் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடந்தது. அவுட்டர் மணிப்பூர்ல மீதம் இருக்கக்கூடிய 13 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஏப்ரல் 26ஆம் தேதி இரண்டாம் கட்டமா தான் வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இந்த சூழல தான் துப்பாக்கிச் சூடால சேதப்படுத்தப்பட்ட பாதிப்புக்குள்ளான 11 வாக்குச்சாவடிகள்ல மீண்டும் நாளை வாக்குப்பதிவு நடக்க இருக்கு.
ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.